ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற திருக்குறள் பகுதியை பார்க்க போகிறோம். திருக்குறள் பகுதியில் மொத்தமே பார்த்தீங்கன்னா இருபது அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க. இந்த இருபது அதிகாரத்தில் முதல் அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமை பகுதியில் இருக்கிற பத்து குறளையும் பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கம் என்னங்கிறத லைட்டாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த திருக்குறளை பார்த்துட்டு இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்வியை எடுத்திருக்கோம். டிஎன்பிஎஸ்சியில் எப்படியெல்லாம் கேள்வி வரலாம் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டையுமே பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் லைக் எப்போ வருதோ அப்போ தான் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ தான் அடுத்த அதிகாரத்தை நாங்கள் ரெடி பண்ணுவோம். சரிங்களா? எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. எத்தனை பேர் லைக் போடுறீங்க, எவ்வளோ நேரத்தில் லைக் வருதுன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பத்து திருக்குறளுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். அடுத்து கேள்வியை பார்க்க போகிறோம். முதல் திருக்குறள் பாருங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த முதல் திருக்குறளுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. விழுப்பம்னா சிறப்புன்னு அர்த்தம். ஒழுக்கம்தான் எல்லா விதமான சிறப்பையும் நமக்கு கொடுக்குது. அதனால் இந்த ஒழுக்கத்தை நம்முடைய உயிரை விட மேலானதாக நினச்சி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒழுக்கத்தை உயிரை விட உயர்வாக நினை அப்படி சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும்னு அர்த்தம். அடுத்து இதில் இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம்னா தொழில் பெயர், படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்து ரெண்டாவது திருக்குறள் பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும் அர்த்தம். எப்படி ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நமக்கு எல்லா விதமான துணையாகவும் இருக்குது. இந்த ஒழுக்கத்தை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் பரிந்தோம்பி, பரிந்தோம்பினா இதை பிரித்து எழுதுனீங்கன்னா பரிந்து கூட்டல் ஓம்பின்னு வரும். பரிந்துன்னா விரும்பின்னு அர்த்தம். அதாவது விரும்பி காக்க வேண்டும், ஒழுக்கத்தை விரும்பி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ரெண்டு திருக்குறளும் பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்துடைய உயர்வை பற்றி பேசுது. ஒழுக்கம் எந்த அளவுக்கு உயர்வானது அப்படிங்கிறது இந்த ரெண்டு திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது திருக்குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். குடிமைனா உயர்குடின்னு அர்த்தங்க. இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர்னு அர்த்தம். அப்போ இங்கே இருக்கிற இழுக்கம் என்பதற்கு பொருள் என்னங்க? ஒழுக்கம் இல்லாதவர்னு அர்த்தம். ஒழுக்கத்தை கடைபிடிச்சா நீ உயர்ந்த குடியினர், ஒழுக்கத்தை கடைபிடிக்கலையா நீ இழிந்த குடியினர் அப்படி சொல்கிறாரு. இதில் இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இழிந்த அப்படின்னா பெயரெச்சம்.
நான்காவது திருக்குறள், மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருத்தர் வந்து தன்னுடைய கல்வியை மறந்துட்டாலும் சரி, படித்த கல்வியை மறந்துட்டாலும் ஒத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவருடைய ஒழுக்கம் குறைஞ்சிருச்சுன்னா அவருடைய குடிப்பிறப்பு, அவருடைய குலப்பெருமையே வந்து வீணாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மறப்பினும் ஒத்துக்குழலாகும், மறந்தாலும் ஏற்றுக்கலாம். எதை ஏற்றுக்கலாம்? அவர் படித்ததை மறந்தாலும் ஏற்றுக்கலாம். ஆனால் ஒழுக்கத்தை இழந்துட்டாருன்னா அவருடைய குடிப்பிறப்பே வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, கெடும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொழல் அப்படின்னா அள்ளி ஈற்று தொழில் பெயர். அடுத்து ஐந்தாவது குறள், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு அப்படின்னா பொறாமைன்னு அர்த்தம். அழுக்காறு உடையான்கண், அதாவது பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் நிலைக்காது. என்றைக்குமே ஆக்கம்னா செல்வம், செல்வம் நிலைக்காது. அது போல போன்றில்லை, போன்றுன்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காரு? ரெண்டு விஷயங்களை கம்பேர் பண்ணியிருக்காரு. ஒன்று பொறாமை இருக்கிறவங்ககிட்ட இருக்கிற செல்வம், இன்னொன்று ஒழுக்கம் இலான்கண் உயர்வு, ஒழுக்கம் இல்லாதவங்கக்கிட்ட உயர்வு இருக்காது. சரிங்களா? இது ரெண்டையும் எடுத்து ஒப்புமைப்படுத்துகிறாரு. அதாவது பொறாமை இருக்கிறவங்ககிட்ட செல்வம் இருக்காது, ஒழுக்கம் இல்லாதவங்ககிட்ட உயர்வு இருக்காது. இப்படி ரெண்டையும் கம்பேர் பண்ணுறாரு. இங்கே கம்பேர் பண்ண அவர் பயன்படுத்திய வார்த்தை போன்றில்லை. ஸோ அப்போ இதில் என்ன வந்திருக்குன்னா உவமை அணி வந்துள்ளது. இதையும் கேட்பாங்க, சரிங்களா? அணிகளையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இங்கே வந்திருக்கிற உடையான் என்ற சொல்லுடைய இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா வினையாளினியும் பெயர். அடுத்து ஆறாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது ஒல்கார்னா விலக மாட்டார்னு அர்த்தம், உறவோர்னா மன வலிமையுடையர்னு அர்த்தம், ஏதம்னா குற்றம்னு அர்த்தம். அதாவது மன வலிமை உடையவங்க ஒழுக்க நெறியிலிருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டாங்க. ஏன்னா ஒழுக்கம் தவறிட்டா அதனால் என்னென்ன தீமைகள் ஏற்படும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஆறாவது திருக்குறளில் சொல்கிறாரு. அடுத்து இதில் வந்து கவனிக்க வேண்டியது உறவோர்னா வினையாளினியும் பெயர். ஏழாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது ஒழுக்கம் இருந்தால் அவர் உயர்நிலையை அடைவார், ஒழுக்கம் இல்லைன்னா அவர் அடைய இயலாத பழியை அடைவார். இதை வந்து அதில் சொல்லியிருக்காரு. எய்துவர்னா அடைவர்னு அர்த்தம். எய்தா பழி, எய்தானா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், எய்துவர்னா பலர்பால் வினைமுற்று. அடுத்து எட்டாவது திருக்குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்லொழுக்கம் நமக்கு நன்மையை தரும், தீயொழுக்கம் துன்பத்தை தரும். இடும்பைனா துன்பம்னு அர்த்தம், வித்துனா விதை. அதாவது ஒழுக்கமாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், ஒழுக்கம் இல்லைன்னா அடைய முடியாத துன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாடல் வந்து ஒழுக்கத்துடைய விளைவு, ஒழுக்கத்தால் என்ன ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுதுங்க. அதாவது நல்ல ஒழுக்கமாக இருந்தால் அவனுக்கு நன்மை கிடைக்கும், அதுவே கெட்ட ஒழுக்கமாக இருந்தால் அவனுக்கு துன்பம் கிடைக்கும். ஸோ என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இதில் வந்து இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னா பண்பு தொகைகள். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சுழல். அதாவது இங்கே வந்து ஒல்லாவேனா இயலாவேன்னு அர்த்தம். ஒழுக்கம் உடையவர்கள் தவறியும் அவங்க வாயால் தீய சொற்களை பேச மாட்டாங்க, இதுதான் சொல்லியிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. சுழல்னா தொழில் பெயர். பத்தாவது திருக்குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உலகத்தோடு பொருந்தாமல் இருக்கிறவங்க படிச்சும் படிக்காதவங்க, அறிவில்லாதவங்க அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இங்கே வந்து உலகம் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, இதுக்கு என்ன அர்த்தம்? உலகம்னா உயர்ந்தோரை குறிக்கிறது. உலகம்னா பூமியை குறிக்கிறதுன்னு நினைக்கக்கூடாது. உலகத்தில் இருக்கிற உயர்ந்தோர், உயர்ந்தோரை குறிக்கிறது. ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல், வாழ்த்தல் அர்த்தம். அவ்வளோதாங்க. இந்த பத்து திருக்குறளை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேள்வி வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த திருக்குறள் தான் ஃபஸ்ட்டு திருக்குறள் நம்ம பார்த்தோம் இல்லையா. இந்த திருக்குறள் இருக்கிற ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒழுக்கம் என்பதன் இலக்கண குறிப்பு தொழில் பெயர். இரண்டாவது கேள்வி, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறளில் திருவள்ளுவர் கையாண்டுள்ள அணி என்ன அணியை யூஸ் பண்ணியிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னையே பார்த்துட்டோம். இதில் ஓமி அணி வந்திருக்கு. என்ன காரணம்? போன்று அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இது வந்து திருக்குறளுடைய பின்பகுதிங்க. இதில் யார் அடையக்கூடாத பழியை அடைவர் என திருவள்ளுவர் கூறுகின்றார். இப்படியும் கேட்பாங்க. முன்ன நம்ம என்ன பார்த்தோம்? சொல்லுக்கான பொருளை பார்த்தோம். அடுத்தது அணி என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து அப்படியே டைரெக்டாக என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. விடை, ஒழுக்கம் இல்லாதவர்கள் தான் அடையக்கூடாத பழியை அடைவார்கள். நான்காவது கேள்வி, எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர்கள் ஆவர் என வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? நம்ம பார்த்துட்டோம், உலகத்தோடு பொருந்தாது வாழ்பவர்கள், படிச்சும் படிக்காதவங்க தான். ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட திருக்குறளில் எது ஒழுக்கத்தின் விளைவை கூறுகிறது? நல்லா கவனிச்சிங்களா? ஒழுக்கத்துடைய விளைவுன்னு நம்ம பார்த்தோம். ஒழுக்கத்தால் என்ன ஏற்படும், ஒழுக்கம் இல்லாததால் என்ன ஏற்படும்னு பார்த்தோம். இப்போ விடையை பார்க்கலாங்களா? நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல ஒழுக்கம் இருந்தால் நல்ல நிலைமைக்கு போகலாம், தீய ஒழுக்கம் இருந்தால் கெட்ட நிலைமைக்கு தான் போக முடியும்.
ஐந்தாவது கேள்வி, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இந்த திருக்குறளில் தேரினும் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? ஆராய்ந்து பார்த்தாலும் என்பது சரி. ஏழாவது கேள்வி, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறளில் உள்ள அழுக்காறு என்ற சொல்லின் பொருள் என்ன? டைரக்டாக என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. விடை பொறாமை. எட்டாவது கேள்வி, பின்வரும் சொற்களை பொறுத்துக. இப்படி பொறுத்த சொல்லியும் கேட்பாங்க. பொறுத்தலாங்களா? ஏதம்னா குற்றம், எய்துவர்னா அடைவர், பரிந்துனா விரும்பி, விழுப்பம்னா சிறப்பு, ஆக்கம்னா செல்வம். இதான் ஆன்சர். ஒன்பதாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை சரியான இடத்தில் பொருத்துக. இழிந்த பிறப்பாய் விடும். இது திருக்குறளுடைய பின்பகுதி. இதை கீழே கொடுத்துருக்கிற நான்கு திருக்குறளோட பொருத்தி எது சரியானதுன்னு கண்டுபிடிக்கணும். இப்படியே பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதுதான் சரி. பத்தாவது கேள்வி, நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாக திருவள்ளுவர் குறிப்பிடுவது. நமக்கு நன்மை கிடைக்கணும், அதுக்கான விதை என்ன அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை ஒழுக்கமுடைமை. பதினொன்றாவது கேள்வி, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் இதில் வந்துள்ளது. என்ன வந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் மோனை வந்திருக்கா, எதுகை வந்திருக்கா, இயைபு வந்திருக்கா, இசைபு வந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. விடை மோனையும் எதுகையும் வந்துள்ளது. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை. இங்கே பார்த்தீங்கன்னா ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா ஓ ஒன்றி வந்திருக்கு. ஸோ மோனை வந்திருக்கு. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. இங்கே பாருங்கள் லூ வந்திருக்கு, இங்கேயும் லூ வந்திருக்கு. அப்போ மோனையும் எதுகையும் வந்துள்ளது. பன்னெண்டாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை சரியான இடத்தில் பொருத்துக. எய்துவர் எய்தா பழி. இதுவும் ஒரு திருக்குறளுடைய பின்பகுதி தான். இதை கரெக்டாக எடுத்து பொருத்தணும். இப்படி தான் எக்ஸாமில் கேள்வி வரும். சரிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பதிமூன்றாவது கேள்வி, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இது ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளில் உள்ள இடும்பை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆர்வ கோளாறுல உடனே வந்து துன்பம் அப்படின்னு போட்டுறக்கூடாது. என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ இடும்பைனா துன்பம், எதிர்ச்சொல் இன்பம். இதுதான் ஆன்சர். பதினான்காவது கேள்வி, இழிந்த பிறப்பாய். இதில் இருக்கிற இழிந்த என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக.
விடையை பார்க்கலாங்களா? இழிந்த என்பது பெயரெச்சம். பதினைந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்கள். எய்தா பழி இலக்கண குறிப்பு தருக. விடையை பார்க்கலாங்களா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற ஃபஸ்ட்டு அதிகாரத்தை நம்ம முடிச்சிட்டோம். இன்னும் பத்தொம்போது அதிகாரம் இருக்குது. அடுத்த அதிகாரம் பொறையுடைமை. அதை வீடியோவை ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் நான் வச்சிட்றேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் போதும், அடுத்த திருக்குறள் வீடியோ உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.